பட் நம்ம இடத்துல அவங்க வாங்கிட்டு போகிறதுக்கு வெறும் 1500 ரூபா பண்ணால் கூட ஒரு 75 லட்ச ரூபா நமக்கு கன்ஃபார்மாக வருமானம் வரும்.
இது இப்போ ஆனால் என்கிட்ட பணம் இருக்குது, உங்ககிட்ட நான் இப்போ 2 லட்ச ரூபா கொடுத்துட்டேன். ஆனால் என் வேலை சென்னையில் இருக்குது, சென்னையில் வேலை பார்க்குறேன், என்கிட்ட நிலம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் என்னை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இப்போ நான் உங்ககிட்ட அப்ரோச் பண்ண முடியுமா? நீங்கள் பார்த்து தந்துடுவீங்களா?
ஒரு சதுர கனடி மினிமம் வந்து 1500 ரூபாங்கும் போது 12 சதுர கனடி 18,000 ரூபா வருதுங்க. அப்போ 5000 சதுர கனடி இன்ட்டு 18,000 போடும்போது சர்வசாதாரணமாக ஒரு 70 to 75 லட்ச ரூபா வருமானம் வருங்க.
இதுக்கு நான் என்ன முதலீடு ஃபர்ஸ்ட் கொடுக்கணும்?
இதை நாங்கள் வச்சு தர்றது மட்டும் இல்லாமல் 2 மாதத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்து நாங்கள் விசிட் பண்ணி இப்போ இது மாதிரி சைடு பிரான்ச்சஸ் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி தந்து.
ஆஹா. ஓ. வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டத்தில் வந்திருக்கோம். எல்லாருக்குமே விவசாயம் அப்படின்னா அது வந்து எந்த ரிட்டர்ன்ஸுமே வராது, அது மூலமா சம்பாதிக்கவே முடியாது அப்படின்னு நிறைய பேர் எங்கெங்கேயோ தேடி ஓடிட்டு இருக்கோம் நம்மளோட நிலத்தெல்லாம் விட்டுட்டு. ஆனா விவசாயம்ங்கிறது லாபகரமானது, மகிழ்ச்சியானது, அதை ஈஸியா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அக்ரி பிளஸ் ரோட்டரி கிளப்ல இருக்கக்கூடிய Viswanathan ஐயா நம்மளுக்கு ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் இந்த ஈரோடு மாவட்டத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தான் நேர்ல சந்திச்சு இந்த திசு கல்ச்சர் மூலமா உருவாக்கக்கூடிய பர்மா தேக்கு எப்படி உருவாக்குறாங்க, அது மூலமா அவங்க சொல்றத படி பார்த்தா 9 வருஷத்துலயே நம்ம என்னதான் பேங்க்ல இருந்தோ இல்லை வேற என்னென்ன மரங்கள் வச்சாலுமோ இந்த அளவுக்கு இந்த நம்பர் அளவுக்கு நம்மளால சம்பாதிக்க முடியுமா அப்படின்றது தெரியல. அவங்க கிட்டயே நேரடியா அது எப்படி சாத்தியமாகுது, அது அப்படிப்பட்ட ரூவா என்ன ரூவா அப்படின்றத அவங்க கிட்டே கேட்டுடலாம். முதல்ல அவங்கள welcome பண்ணலாம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, விவசாயம் அப்படின்றது லாபகரமானது, அதை மகிழ்ச்சியா பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றத நம்ம நிக்கக்கூடிய அந்த தேக்க வச்சே உங்களால உதாரணமா சொல்ல முடியுமா?
நிச்சயமாக சொல்ல முடியும். இது வந்து Tissue culture பர்மா தேக்குங்க. இது இந்த மரங்கள் இந்த இடத்துல வச்சு ஒரு வருஷம் 15 நாள் ஆகுதுங்க. இது வந்து ஒரு சதுர கனடி மினிமம் தேக்குங்கிறது 4000 ரூபாய்க்கு விற்குது. பட் நம்ம இடத்துல அவங்க வாங்கிட்டு போகிறதுக்கு வெறும் 1500 ரூபா பண்ணால் கூட ஒரு 5000 சதுர கனடி 1500 ரூபாங்கும் போது 75 லட்ச ரூபா நமக்கு கன்ஃபார்மாக வருமானம் வரும்.
இதுக்கு நான் என்ன முதலீடு ஃபர்ஸ்ட் கொடுக்கணும்? ஆரம்பத்துல என்னோட முதலீடு இவ்வளோ போட்டா 9 வருஷம் கழிச்சு 75 லட்சம் நான் எடுக்கலாம் அப்படின்றதுக்கு.
ஆமாம், இது ஆமாம் நிச்சயமாக. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணுக்கு செலவு வந்து ஒரு ஏக்கருக்கு 10 அடிக்கு 10 அடி இந்த இதில் தான் நம்ம வச்சு பண்ணும்போது ஒரு ஏக்கரில் 450 கன்றுகள் வருங்க.
ஓகே. ஆஹா.
450 கன்றுகளுக்கு கண்ணோட காஸ்ட் மட்டும் 1,12,000 ரூபா ஆகுதுங்க.
ஆ.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எப்படி இப்போ நேராக இருக்குது, எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமா, எல்லாமே. ஆமா ஆமா.
இது மாதிரி நாங்கள் வந்து அளவு எடுத்து மார்க் பண்ணி ஆகிரமிசில் குழி எடுத்து குப்பை வேப்ப புண்ணாக்கு போட்டு செடியை வச்சு ஒரு ரவுண்டு எடுத்து கொடுக்குற வரைக்கும் வந்து ஒரு 60 ரூபா சார்ஜ் பண்ணுறோங்க.
இப்போ இதுக்கு வேற எனக்கு எந்த செலவுமே வராதா? இப்போ செடிக்கு வந்து 27,000 சொல்றீங்க, அது போக நான் தண்ணி பாய்ச்சணும், தண்ணிக்கு ஏதாவது கொடுக்கணும், உரம் போடணும். அப்போ எனக்கு என்ன மொத்தமா ஒரு
மொத்தமாக அது பார்த்திங்கன்னா ஒரு இதுக்கு சொட்டு நீர் பாசனம் போடணும். இதில் வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்குங்க.
ஓ.
இது மாதிரி லைன் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா. ஆ.
இதுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏக்கருக்கு ஒரு 35,000 ரூபா ஆகுங்க.
ஆ.
இதுக்கு மானியம் தர்றாங்க. பட் மரப்பயிருக்கு மானியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நிறைய இடத்துல செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இது இல்லைன்னா கூட நமக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு 35,000 ரூபா ஆகுங்க.
அது போக உரங்கள் அந்த மாதிரி
உரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு 2 டைம்ஸ் கொடுத்தா போதும். நம்ம 2 தடவை 6 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும்.
வருஷத்துல 2 தடவை
அது வந்து பார்த்திங்கன்னா இந்த குப்பைன்னு சொல்லக்கூடிய எரு, மாட்டு சாணம், ஆட்டுப்புழுக்கை, இதை வந்து மக்குனதாக இருக்கணும்.
நம்ம சாணங்கள்.
ஒரு வருஷம் மக்குனதை வந்து பவுட்ரு மாதிரி ஆயிரும். இதை வந்து இந்த மரத்தை சுற்றிலும் போட்டுவிட்டாவே போதுங்க.
ஐயா, நீங்க சொன்னபடி பார்த்தா இப்போ என்கிட்ட ஒரு 2 லட்ச ரூபா இருந்துச்சு அப்படின்னா இந்த டிஷ்யூ தேக்கு மரத்தை நான் வச்சிடலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக பண்ண முடியும்.
இப்போ ஆனா என்கிட்ட பணம் இருக்கு, உங்ககிட்ட நான் இப்போ 2 லட்ச ரூபா கொடுத்துட்டேன். ஆனா என் வேலை சென்னையில இருக்கு, சென்னையில வேலை பார்க்குறேன், என்கிட்ட நிலம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா என்னை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற பட்சத்துல இப்போ நான் உங்ககிட்ட அப்ரோச் பண்ண முடியுமா? நீங்க பார்த்து தந்துடுவீங்களா ஃபுல்லாவே?
நிச்சயமாக நிச்சயமாக செய்ய முடியுமா? எப்படி அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அதிகமான ஐடி பீப்புள்ஸு, வெளிநாட்டில் வாழ் இந்தியர்கள், இங்கே அவங்க தோட்டம் இருக்கும், அவங்க அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏஜ்டு ஆகிருக்கும். அவங்க வந்து தோட்டத்தை வந்து சும்மா போட்டிருக்கிறதுக்கு முடியாதும்பாங்க. அப்போ அவங்களுக்கு வேறு ஏதாவது பயிர்கள் வச்சு டெய்லி டெய்லி மருந்து அடிக்கிறதுக்கு, மற்ற உரம் பார்க்க, களை எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து அவங்களால முடியாதுங்கிறதுனால இது மாதிரி மரப்பயிர் வச்சுட்டு அவங்க வெளிநாட்டிலேயோ, இப்போ நீங்கள் எல்லாம் ஐடியில் இருக்கீங்க சென்னையில், ஒரு 10 வருஷம் கழித்து வரும்போது ஒரு நல்ல வருமானம் வேணும் அப்படிங்கும்போது இது வந்து ரொம்ப அருமையான பயிருங்க.
ஓகே.
அது செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஒவ்வொரு இடத்துலையும் செடியை மட்டும் கொடுத்துட்டோம், ஏதோ எனக்கு ஒரு 5 ரூபா கிடைக்குது, 10 ரூபா கிடைக்குதுன்னு இல்லாமல் விவசாயத்தை மகிழ்ச்சிகரமாக செய்யணும், லாபகரமாக செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள வர்றோம்.
ம்.
இப்போ இது வந்து ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஆஹா.
இன்றைக்கி வந்து பார்க்குறோம். ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இவங்க வேலை செய்கிறவங்கக்கிட்ட இப்படி எடுங்க, இது மாதிரி செய்யுங்க அப்படின்லாம் சொல்கிறோம்.
ஆ. ஓகே.
இவங்க தோட்டத்துக்காரங்க வந்து ஈரோட்டில் இருக்காங்க.
ஓ, அவங்க இல்லைனாலும் நீங்க வந்து பார்த்து அதுக்கு என்னென்ன பண்ணி
அவங்க எப்பயோ ஒரு தடவை தான் வருவாங்க. இல்லைன்னா ஆமாம், இவங்களோட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு எப்படிம்மா இருக்குது, நான் அவங்கள வாரம் ஒரு தடவை எங்கள் ஆளுங்களா நான் கேட்போம். அது செஞ்சிகிட்டு இருக்கிறதுனால வந்து இது வந்து நல்ல வரவேற்பு இருக்குது.
ஓ, சரி சரி.
உள்ளபடியே 9 வருஷத்தில் வருங்கிற நம்பிக்கை வந்து மக்களுக்கு வந்துடுச்சு. அதனால தான் வந்து இப்போ எனக்கு ஒரு 7 நாள் அப்பாயின்மெண்ட்டில் போயிட்டு இருக்கிறேங்க.
ஓகே ஓகே. நிறைய இப்போ 9 வருஷத்துக்கு நான் இந்த தேக்குல இவ்வளோ ரூபா நான் செலவு பண்ணா போதும், உங்களுக்கு 75 லட்சம் கிடைக்குன்றீங்களே, எவ்வளோ ரூபா நான் செலவு பண்ணணும்?
நிச்சயமாக. ஆமாம், இது வந்து ஆரம்பத்தில் நம்ம மரம் வைக்கிறது, வச்சு கொடுக்கறது, ப்ளஸ் வந்து ட்ரிப்ளிகேஷன் போடுறது, களை எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபா பிகினிங் ஸ்டேஜில் ஆகும் ஒரு ஏக்கருக்கு.
ஆ,
இதுக்கு பிறகு வருஷத்தில் 2 தடவை குப்பை கொடுக்கறது, ஒரு ரவுண்டு எடுக்கிறது, ஒரு களை எடுக்கிறது, இதுக்கு வந்து 40 to 50,000 ரூபா ஆகும்.
சரி,
அப்போ 10 வருஷத்துக்கு பண்ணும்போது வருஷம் ஒரு 50,000 ரூபா வச்சுக்கிட்டா கூட 5 லட்ச ரூபா ஆகும்.
5 லட்ச ரூபா.
இது வந்து இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு 2 லட்சம், ஒரு 7 லட்ச ரூபாயிலேயே மினிமம் ஒரு 60 to 75 லட்ச ரூபாங்கிறது கேரண்டி வாரண்டியாக வரும்.
ஆ,
இது வேறு எந்த பயிர்லையும் கிடைக்காதது.
நம்ம வீட்ல நாட்டு தேக்கு வச்சிருக்கோம். இது நீ எப்போ அப்ப வெட்டலாம் அப்படின்னு கேட்டப்போ, அது இன்னும் வெட்டுறதுக்கு 25 வருஷம் ஆகும், உனக்கு குழந்தை குட்டிலாம் பெற்றதுக்கு அப்புறம் வெட்டணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த நாட்டு தேக்கு 25 வருஷம் ஆகும் அப்படி சொல்றாங்க. ஆனா இப்போ நீங்க சொல்றபடி கணக்குப்படி பார்த்தா என்கிட்ட இப்போ 7 லட்சம் இருந்துச்சுன்னா 9 வருஷத்துல 10 வருஷத்துக்குள்ள 75 லட்சம், 60ல இருந்து 75 லட்சத்துக்குள்ள வாங்கி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமாக 60 to 75 லட்ச ரூபா கேரண்டி வாரண்டியாக நம்மளால் பண்ண முடியும், எடுத்துடலாம் நிச்சயமாங்க.
ஆனா இதை எப்படியா நம்புறது? இதுக்கான ப்ரூஃபா ஏதாவது இருக்கா உங்ககிட்ட?
அதான் இது இந்த லேப் வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. அங்கேருந்து வாங்கி நான் 4.5 வருஷமாக தான் இந்த தொழிலை செஞ்சிகிட்டு இருக்கோம்.
ஆஹா.
ஆரம்பத்தில் வைக்கும்போது யாரும் நம்பலை. ஒரு வருஷத்தில் 16 அடி வரும்னு சொல்லும்போது நிறைய பேர் நம்பலை.
ஆமா,
2 வருஷத்தில் 30 அடி வரும்போது நம்பலை. பட் இப்போ இதை வந்து நான் 4.5 வருஷமாக வச்சு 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 அது 100 நாளில் இவ்வளோ வருது, 6 மாதத்தில் இவ்வளோ வருதுன்ட்டு நான் சும்மா யூடியூப்பில் நம்ம குரூப்பில் தெரிஞ்சவங்க டெய்லி இது இப்படிலாம் போட்டு போட்டு பார்க்கும்போது உண்மையாக தான் இருக்குது.
நடத்தி காமிச்சிட்டீங்களே.
அட பரவாயில்லையே, இவர் சொல்கிறது ஏதோ உண்மையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு இப்போ எனக்கு இந்த 4.5 வருஷம் ஆகும்போது இந்த 6 மாதத்துலேயே வந்து எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50 ஏக்கருக்கு மேலே வச்சுட்டேன்.
ஓ,
அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை வந்துடுச்சு. இது வந்து நாம் வந்து மகாராஷ்டிரா, தெலுங்கானா அந்த பண்ணிகிட்டு இருக்காங்க.
அந்த பக்கம்லாம் பண்றாங்களா? 9 வருஷத்துக்குள்ள அந்த
16 வருஷமாக. ஆமாம், 16 வருஷமாக அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை போய் பார்த்துட்டு வந்து தான் நான் இதை ஆரம்பித்தேன்.
ஓ,
அதனால தான் வந்து நான் இந்த அளவுக்கு கேரண்டியாக சொல்கிறேன்.
சரிங்க சரிங்க. இப்போ இந்த மரங்களுக்கு, இப்போ நான் மரம் நட்டுட்டேன்னு வைங்க, அதுக்கு இடையில இருக்கக்கூடிய இடங்கள்ல நான் வேற ஏதாவது பயிர் போட்டு அதை எடுக்கலாமா? மரத்துக்கு எதுவும் பிரச்சனை வராதா?
தாராளமாக தாராளமாக செய்யலாமா. அதுதான் நான் முதல்லயே சொல்லலான்னு இருந்தேன். 10க்கு 10 இடைவெளியில் நம்ம வந்து இந்த பக்கம் 10 இந்த பக்கம் 10ல் வைக்கிறோம்.
ஆமா
இதில் வந்து இப்போ பாருங்கள், இதுலேயே நம்ம இப்போ ஒரு சொரக்காய் போட்டிருக்கோம்.
ஆமா, இது நம்ம வீட்டுக்கு சாப்பாடுக்கு ஆகி போச்சு.
சொரக்காய் இது, ஆமாம், இதுக்கு இது மாதிரி ஏராளமான காய்கள் இருக்குங்க.
இல்ல
இது சொரக்காய், வெண்பூசணி, கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது.
அந்த கத்தரிக்காய் இருக்கு.
வெண்டையிலேயே வந்து சேப்பு வெண்டை இது மாதிரி இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த ஊடு பயிராக போடலாம். இதில் இன்னொரு பாயிண்ட் வந்து நீங்கள் கேட்டதுக்கு உள்ள பதில், இது மாதிரி காய்கறியை போடுறோம், மிளகாய் இது மாதிரி போடுறோம். சார் இதெல்லாம் போடுறதுக்கு ஆள் இல்லை, இதை எங்கே போய் விற்கிறது, இதை வந்து டெய்லி எங்கே ஒருத்தர் இருக்காங்க இந்த தோட்டத்தில், இவங்களை வச்சு எப்படி பண்ணுங்கிறவங்களுக்கு எந்த ஆணியும் பிடுங்க வேண்டாம்னு வடிவேல் சொல்கிற மாதிரி பண்ணிவிட்டு இதில் வந்து கோழி, நாட்டுக்கோழி ஒரு 100, ஒரு ஏக்கருக்கு மினிமம் ஒரு 100 நாட்டுக்கோழி வாங்கி விடலாங்க.
ஓ, சரி.
3வது மாதம் 4வது மாதத்துலேருந்து வாரம் ஒரு 5 கோழியை விற்றீங்கன்னா 5000 ரூபா கிடைக்கும்.
அதுல இருந்து கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு செம்மறி ஆடு 6 மாதத்துக்கு பிறகு செம்மறி ஆடு ஒரு ஏக்கரில் ஒரு 6 ஆடு வாங்கி விடலாங்க.
ஓகே.
அப்போ கோழிகள் வந்து இந்த இலைகளையும் தலைகளையும் சாப்பிட்டு நல்லாவும் வளரும். இதில் உள்ள புழுக்கள், பூச்சி, கரையான் இதை வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குங்க.
அதுங்களே அதுக்கான உணவை எடுத்துக்கும்.
ஆமாம், உணவு எடுத்துக்கலாம். அதுக்கு உணவு கூட நம்ம ஒன்றும் தர வேண்டியதில்லை. அப்படியே மீறி போய் நம்ம தர்றதாக இருந்தால் கூட இந்த ஓரத்துல எல்லாம் அப்படியே ஒரு சும்மா ஒரு அரை கிலோ கம்பை வாங்கி போட்டோம்னா போதும்.
ம்.
கிளிகள் வரும், மயில்கள் வரும். அது வந்து சாப்பிட்டு அதுக்கு அன்னதானம் நம்ம டெய்லி போட்ட மாதிரி ஒரு புண்ணியத்தை வாங்கலாம்.
ரைட் ரைட்,
இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதுமா.
சூப்பருங்க. ஆமா,
அப்போ எந்த ஒரு இது இல்லாமையே இது வந்து நம்ம ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பில் மாதம் மினிமம் ஒரு ஏக்கரில் 60,000 ரூபா வருமானம் பண்ணோம். இப்போ நம்ம இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு கூட நம்ம ஒரு 20,000 ரூபா கொடுத்தா பெரிய விஷயம்.
ஓகே.
அவங்க சந்தோஷமாக வந்து மரத்தையும் பார்த்துக்குவாங்க, தோட்டத்தையும் பார்த்துக்குவாங்க.
ம் ம்.
நீங்கள் சென்னையிலேயே ஐடியில் சந்தோஷமாக இருக்கலாம்.
நாங்க வாட்டுக்கு வேலையை பார்த்துக்கலாம்.
ஒரு கேமராவை போட்டிங்கன்னா இங்கேருந்தே வந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். அதனால் விவசாயத்தை கம்பல்சரியாக மகிழ்ச்சியாக செய்ய முடியும், லாபகரமாக செய்ய முடியுமா?
ஐயா, இப்போ இந்த பர்மா தேக்குன்றது முக்கியத்துவம் எல்லாமே நம்ம தெரிஞ்சிருச்சு. ஆனா இந்த தேக்கை எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்க? இது எதுக்காக இந்த மரம் வளர்க்கணும் ஃபர்ஸ்ட்?
நீங்கள் காரைக்குடி செட்டிநாடுலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பர்மா தேக்கால இழைச்ச மரங்கள், வீடுகள் வந்து இன்னும் ஏராளமாக வந்து புத்தம் புதுசாக அப்படியே இருக்குது அப்படிம்பாங்க. அந்த வீட்டுக்காரங்களாம் எங்கே இருக்காங்கன்னா வெளிநாட்டில் இருக்காங்க. ஆனால் வீடுகள் வந்து பராமரித்து ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படிம்பாங்க. என்னன்னா வசதியே இல்லாதவங்க கூட வீடு கட்டினாங்கன்னா அந்த நிலவு கால் மட்டுமாவது இந்த தேக்கில் போடுப்பா அப்படிம்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இது வந்து அந்த காலத்தில் வந்து பிள்ளைங்களுக்கு மரப்பாச்சி பொம்மைன்னு கொடுப்பாங்க, 3 மாதத்துலேயே கொடுப்பாங்க. இந்த மரப்பாச்சி பொம்மை வந்து இந்த பர்மா தேக்குலேயும் இந்த கருங்காலி இதுலேயும் செஞ்சு தான் தருவாங்க. சேரு, கட்டில் எல்லாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சாமி ரூமில் இருக்கக்கூடிய சிலைகள் வந்து இந்த பர்மா தேக்கில் இழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டு ஜாமான்கள், அந்த சமையலறைக்கு தேவையான அந்த பொருட்கள்ங்க, கைவினை பொருட்கள்.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் சென்ற மாதம் இலங்கை போனபோது காலைங்கிற ஒரு மியூசியத்தில் ஒன்லி தேக்கில் மட்டுமே வடிவிக்கக்கூடிய ஏராளமான நம்ம அத்தனை யூஸ் பண்ணக்கூடிய சமையலறை கருவிகள், அது விளையாட்டு கருவிகள், ப்ளஸ் நல்ல நல்ல மர ஜாமான்கள், சிற்பங்கள், ரொம்ப சிற்பங்கள், இதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்க அள்ளிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு அங்கே எல்லாம் வரவேற்பு இருக்குது. இங்கே நம்ம நாட்டு இந்தியாவிலேயும் வந்து பார்த்திங்கன்னா 72% வந்து நம்ம வெளிநாட்டு தேவை தான் மர தேவையை வந்து நம்பிக்கிட்டு இருக்கோம். 33% வந்து காடுகள் இருக்கணும்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் நம்ம வந்து வெறும் 12 to 13% தான் காடுகள் இருக்குது. அதனால் இது மர தேவைங்கிறது வந்து நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அது இல்லாமல் ஏற்றுமதிக்கு இது நல்ல வாய்ப்பு இருக்குமா.
இவ்வளோ நேரம் ஒரு வருஷம் மட்டுமே ஆன திசு கல்ச்சர் பர்மா தேக்கு பத்தி அது எப்படி வளர்ந்துருக்கு, அதை எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னா கேட்டோம். இப்போ நம்ம ஒரு வயல்ல நிக்கிறோம். இது 2 வருஷம், அதாவது நேத்து வரைக்கும் 2 வருஷம், இன்னைக்கு 3வது வருஷம் ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னாங்க. இந்த வயலோட ஓனர் கிட்டயே இது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகிருக்கு அப்படின்றத அவங்க கிட்டே கேட்போம். ஐயா வணக்கங்கய்யா, நீங்களே சொல்லுங்க, இந்த திசு கல்ச்சர் பர்மா தேக்கு அப்படின்றது மற்ற நாட்டு தேக்குக்கெல்லாம் விட இது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கா? வித்தியாசங்கள் தெரியுதா?
வித்தியாசங்கள் இப்போ தெரியுது. நான் ஈரோடு மாவட்டம் காங்கிரம் வில்லேஜில் இருக்கிறேன், குளத்துப்பாளையத்தில். இது வைக்கும்போது ஒரு ஆர்வம் எனக்கு தேக்கு வைக்கலான்னு இருந்தது. தென்னை மரத்தையே வைக்கட்டேன்னு தேக்கு வைக்கலாம் வந்து எங்கள் பிரதர் ஒருத்தர் Agri plus Viswanathan sir சொன்னாங்க. Viswanathan சார் கண் கொண்டு வந்து கொடுத்தாரு.
ஓகே.
அது வைக்கக்கூடிய முறையெல்லாம் பக்குவமாக சொல்லி அதுக்கு பிரகாரம் வச்சு அதில் உரம் கொடுத்தோம். இப்போ இது முதல்ல ஆரம்பத்தில் எனக்கு பயமாக இருந்தது. இப்போ இருக்கிறது வளர்ச்சியும் சுத்தளவு இப்போ நல்லா வர முடியும் ஒரு ஆர்வம் எனக்கு. அவரையே நேற்று கூப்பிடலான்னு ஆகி போச்சு. அவரே கூப்பிட்டு நீங்கள் எல்லாம் இன்றைக்கி வந்துட்டீங்க.
ஆமா.
எனக்கு என்னுடைய வளர்ச்சியும் பெருவளம் ஆகிறத பார்க்க முடியும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஓகே.
இன்னும் நிறைய பேர்த்துக்கு வாரியலுக்கு ஆர்வம் சொல்லாமல் இருக்குது.
இன்னைக்கு நம்ம எல்லாருமே பர்மா தேக்கை எப்படி வளர்க்குறாங்க, அது மூலமா எப்படி லாபம் எடுக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் பத்தி தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கும் சரி, இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்க நண்பர்கள் யாருக்கா இருந்தாலும் நானும் வைக்கணும்னு ஆசைப்படுறேன், எப்படி வைக்கிறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஐயாவை தொடர்பு கொள்ளலாம். அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்ல நாங்கள் பின் பண்ணி வைக்கிறோம். மறக்காம அவங்கள காண்டாக்ட் பண்ணி விவசாயம் அழிய விடாம நம்ம என்னைக்கும் காக்கணும் அப்படின்றது தான் இந்த Theneer Idaivelai மூலமா நாங்கள் சொல்ல விரும்புறது. ஐயாவோட சேவை என்னைக்கு தொடரணும். இதை எங்களுக்கு கூட்டு வந்து காமிச்சதுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றிம்மா. உள்ளபடியே நான் Theneer Idaivelai நண்பர்கள் அனைவருக்குமே என்னோட வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு இதாக இயற்கை உரத்தில் செய்யப்பட்ட தயாரிக்கப்பட்ட இந்த ஊடு பயிராக போட்ட இந்த சுரக்காயை வந்து உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
Thank you.
உங்களோட தேநீர் இடைவேளையை வந்து பல ஆயிரம் வீடியோக்களை போட்டு மக்களுக்கு ரொம்ப நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் டீம் இன்னும் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடனுங்க.
நன்றி, நன்றிங்கய்யா.
தேக்கு மர ஜன்னல் தேவலோக மின்னல்.